வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். சாதகர் கேட்கும் கேள்விகளுக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய பதில்களை பார்ப்போம். ஒருவனுக்கு உண்மையான ஆர்வம் இருந்தால் அவன் மனம் அஞ்ஞானம் நிரம்பியதாகவும் குறையுள்ளதாயும் இருப்பினும் இறைவன் அவனை தனது இரக்கத்திற்கு தகுதியுடைய பாத்திரமாக செய்கிறான் என்பது உண்மையா? சாதகருடைய கேள்வி. ஸ்ரீ பகவான் சொல்றாரு, ஆம். ஆனால் மனம் சிறுமையும் குறுமையும் உடையதாகவும் தனது குறுகை குறுமையில் காதல் கொண்டதாயும் இருக்கக்கூடாது. மனதின் குறுமையில் காதல் கொண்டிருத்தல் என்றால் என்ன என்று சாதகர் கேட்கிறான். மக்கள் குறுகி இருப்பதை விரும்புகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய குறுகிய கருத்துக்கள், உணர்ச்சிகள், அபிப்பிராயங்கள், மனசாய்வுகள் மீது பற்று கொண்டுள்ளனர். யாராவது அவர்களிடம் விரிவான சிந்தனையை தூண்ட முயன்றால் உடனே கலக்கம் அடைகின்றார்கள். கோபம் கொள்ளவும் அல்லது நேரடியாக சந்தேகிக்கவும் செய்கின்றார்கள். மனதின் குறுமையின் காதல் கொண்டிருத்தல் என்பது இதுதான் அர்த்தம் என்று சொல்கின்றார். இருவருக்கும் ஆர்வத்தின் தீவிரம் ஒரே அளவிலா அளவில் வாயிருப்பினும் கல்வியும் சிந்தனை வளர்ச்சியும் பெறாத ஒருவனை விட அவ்வளர்ச்சி பெற்ற கல்விமான் சாதனையில் அதிக தூரிதமாக முன்னேறுகின்றான் என சிலர் கூறுகின்றாரே, அது சரியா என்று சாதகர் கேட்பதற்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றாரு, அப்படி ஒரு விதியும் இல்லை. மனம் வலிமையும் வளர்ச்சியும் பெற்றிருப்பது அவ்வாறு இல்லாதிருப்பதை விட நல்லதே. ஆனால் புலமை மனதிற்கு வலிமையும் வளர்ச்சியும் கட்டாயம் தரும் என்று சொல்ல முடியாது. வலிமையும் வளர்ச்சியும் பெற்ற மனம் புலமையினால் உண்டாகாது என்கிறீர்களே, அப்படியானால் அதை தருவது எது? ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பதிலில் சரியாகவும் விரிவாகவும் அறிய வேண்டும் என்னும் உறுதியினாலும் இலக்கமும் உண்மையை ஏற்பதனாலும் அது தானே உண்டாகின்றது. கேள்வி: பலம் குறைந்த குறுகிய மனம் படைத்த ஒருவன் இறைவனது அருளை ஏற்கும் பொருட்டு தனது மனம் வலிமையும் வளர்ச்சியும் அடைய முயற்சி செய்ய வேண்டுமோ வேண்டுமா அல்லது அருள் இறங்குவதற்கு மனதை தயாரிப்பதையும் திருவருளிடமே விட்டுவிடலாமா என்று கேட்பதற்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாரு, அது ஆளை பொறுத்தது. அவனுடைய பலம் குறைந்த அல்லது குறுகிய மனம் அவனுடைய சாதனைக்கு தடையாக அமைந்த அமைந்தால் அதை விரிவாக்க அவன் முயலலாம். அவனுடைய இதயம் வலிமையுடனும் உண்மையாகவும் இருந்தால் அல்லது அவனுடைய சைத்திய புருஷன் தீவிரமாக செயல்பட்டால் யோக சாதனையின் போக்கில் தெய்வ சக்தியை அதை செய்யும்படி விட்டுவிடலாம். மனதை பயிற்றவும் பண்படுத்தவும் சாதகன் பல நூல்களை படிப்பது தேவையா தேவையல்லவா என்று சாதகர் கேட்கிறார் கேட்கிற கேட்கின்றார். அதற்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றாரு, நூல்களை படிப்பதனால் அது வருவதில்லை. சிந்திக்கவும் விஷயங்களை தெளிவாக காணவும் முயல்வதால் அது வரும். படித்தல் இரண்டாம் பட்சமான விஷயம். ஒருவன் ஆயிரக்கணக்கான நூல்களை படித்திருந்தும் குறுகிய மனம் படைத்தவனால் முட்டாளாகவே இருப்பான். சத் சங்கம் இறைவன் பால் ஆர்வத்தை உண்டாக்கவும் அதை வளர்க்கவும் செய்கிறது உண்மையா என்று சாதகர் கேட்ட கேள்விக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆம் என்று சொல்கின்றார். பரிபூர்ண நேர்மையின் சக்தியினால் மட்டுமே ஒருவன் முழு திவ்ய மாற்றம் பெறவும் அதிமன உண்மையை அடையவும் முடியும் என்பது உண்மையான்னு கேட்டதுக்கு பகவான் சொல்றாரு, ஆம் என்று, உண்மைதான் என்று சொல்கிறார். ஸ்ரீ அன்னை நேர்மை இல்லாவிடில் யோகத்தை தொடங்காதே என்று கூறியுள்ளார். யோகத்தில் இறங்கிய பின் ஒருவன் தனது நேர்மை பூர்த்தியாக இல்லாதிருக்க கண்டால் அவன் யோகத்தை விட்டுவிட வேண்டும் என்னும் கருத்து அதில் அடங்கியுள்ளதே என்று சாதகர் கேட்க, இல்லை, அடிப்படையாகவே அவனிடம் நேர்மை இல்லாதிருந்தாலே அவன் விட்டுவிட வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் சொல்றாங்க. தன்னிடம் அடிப்படையாகவே நேர்மை இல்லை என்பதை சாதகன் அறிவது எங்கனும் கேட்கவும், தன்னிடம் அகங்காரம் நிரம்பி இருப்பதையும் அகங்காரத்திற்காகவே தான் யோகம் செய்வதையும் இறைவன் வேண்டுமென்னும் உண்மையாக விருப்பம் இல்லாதிருப்பதையும் கண்டார் என்று ஸ்ரீ பகவான் சொல்றாரு. அற்புதமான வரிகள். அடிப்படையாகவே நேர்மை இல்லாத சாதகன் அக்குறையை நீக்குவது சாத்தியமில்லையான்னு கேட்டதுக்கு பகவான் சொல்றாரு, அவன் தனது நேர்மையின்மை உணர்ந்து இதயபூர்வமாக அதை நீக்க வேண்டும் என்று விரும்பினால் முடியும் என்று சொல்கிறாங்க. பொதுவாகவே நம்ம செய்யும் பிரார்த்தனையில கூட உண்மை இருக்க வேண்டும். அந்த உண்மை இருந்தால் தான் நாம் செய்யும் பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து அந்த அர்த்தத்தில் அவரும் சரி, ஸ்ரீ அன்னை அவங்களும் சரி, இதை தான் வலியுறுத்துறாங்க. நம்ம பிரார்த்தனை நடக்க வேண்டும், விரைந்து நடக்க வேண்டும் என்றால் நம் பிரார்த்தனையில் உண்மை இருக்க வேண்டும். ஒரு சாதகன் தான் நேர்மையின் வளர்கின்றான் இல்லையா என்பதை அறிவது எவ்வாறுனா, அவன் தெய்வ சக்திகளுக்கு மட்டும் இணங்குகின்றானா அல்லது இன்னும் அகங்கார சக்திகளுக்கு ஆசைகளுக்கும் இணங்கி அவற்றை ஏற்று அவற்றிற்கு தன்னுள் இடமளிக்கிறான் என்று பார்ப்பதனால். கேள்வி: ஒரு சாதகனுக்கு ஒரு நேர்மை இருந்தால் அவனுக்கு பக்தி குறையுடையதாக இருப்பினும் அவன் வேகமாக முன்னேற முடியும் என்பது உண்மையான்றதுக்கு, அவனிடம் நேர்மை இருந்தால் பக்தி கட்டாயம் இருந்தாகும். யோகத்தில் நேர்மை என்பதற்கு இறைவனுக்கு மட்டுமே இணங்குதல் என்று பொருள். பக் பக்தி இல்லாமல் அது முடியாது என்று சொல்கிறார். ஒருத்தர் நேர்மையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இறை பக்தி கண்டிப்பாக இருக்கும் என்று வலியுறுத்துகிறார். அதிமன உண்மையை அடையும் வரை இப் இப்பாதையை விடாமல் பற்றி கொள்வதற்கு ஒருவனுக்கு இருக்க வேண்டிய சரியான உள்ளப்பாங்கு எது என்று கேட்கிறார் சாதகர். சைத்திய உணர்வுடன் இரு இருத்தல், நேர்மை, ஸ்ரீ அன்னை பேரில் பக்தி இவையே என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறாரு. தனது பலவீனங்களை இறைவனிடமும் பிறரிடமும் ஒப்புக்கொள்ளுதல் நேர்மையின் அடையாளமான்னு கேட்டதுக்கு, பிறரிடம் எதற்கு இறைவனிடம் ஒப்புக்கொள்ள வேண்டும்? ஆனால் ஒருவன் இன்னொருவனுக்கு ஏதேனும் தீங்கு செய்து விட்டால் அவனிடம் அதை ஒப்புக்கொள்ளுதல் அவசியமில்லையா? இறைவனிடம் மட்டும் ஒப்புக்கொண்டால் போதுமா என்று சொல்கிறார். ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அதற்கு பதில் சொல்றாரு, பிற சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் செய்யலாம் என்று. பொய்மையின் சக்திகளால் தவறான வழிகளில் இட்டு செல்லப்படாமல் இருக்க சாதகர்களை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார் சாதகர் ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம். அதற்கு பகவான் அரவிந்தர் சொல்றாரு, அவர்கள் எப்பொழுதும் நேர்மையுடன் இருக்க வேண்டும் என்பதை பொறுத்ததுதான் இடம். சாதகர் எவ்வளவு காலம் கட்டுப்பாடுடன் வாழ வேண்டும் என்று, சித்தியடையும் வரையிலாவது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றாரு. அவர்கள் முழு சித்தி அடையும் வரை கட்டுப்பாடுடன் வாழ வேண்டும் என்பதே இதன் பொருளா? மனம் போன போக்கின்படியோ பிராண அகங்காரத்தின்படியோ நடக்க முடியாதிருக்கும் அளவிற்கு அடிப்படை சித்தி ஏற்படும் வரையாவது கட்டுப்பாடு தேவை. கேள்வி: அடிப்படை சித்தி என்றால் என்ன? இறைவனிடம் முழுவதுமாக சரணடைந்து திவ்ய மாற்றம் பூர்த்தியாகி விட்ட விட்டவர்களின் நிலையா என்று கேட்க, அது பூரண சித்தி, முற்றிலும் திவ்ய மாற்றம் அடைந்து விட்டால் பிறகு சாதனையே இல்லை என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். மனம் போன போக்கு என்றால் என்ன என்று சாதகர் கேட்டதற்கு, மனம் தனது சொந்த கருத்துக்களின் பற்றுக்கொண்டு அவற்றை பின்பற்றுவதையே இன்பம் கண்டு உண்மை பற்றி உண்மையை பற்றி கவலைப்படாதிருத்தல் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார். மனம் போனபடி போவதையும் பிராண அகங்காரத்தையும் விடாத சாதகர் அரைகுறை சித்தி சித்தியாவது பெற முடியுமா என்று கேட்டதற்கு பகவான் அரவிந்தர் சொல்றார், முடியாது, அவைகளை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும் என்று. கேள்வி: அடிப்படையான சித்தி பெற ஒருவன் மனம் போனபடி போவதையும் பிராண அகங்காரத்தையும் விட்டுவிட்டால் போதுமா என்று கேட்டதுக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்றாரு, போதாது, அவன் சரணடைய வேண்டும். அவனது அவனுடைய சைத்திய புருஷன் முன் வந்து மனதையும் பிராணனையும் தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். இந்த பதிவு அருமையாக அற்புதமான பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதைவிட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த பதிவின் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். நன்றி.